Nilgiri பசும் தேயிலைக்கு மாதந்தோறும் தேயிலை வாரியம் அறிவிக்கும் விலையை கூட்டுறவு மற்றும் தனியார் தேயிலை தொழிற்சாலைகள் வழங்குவதில்லை. இதனால் இந்த தொழிலில் ஈடுபட்டு வரும் அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிப்படைந்து வருகின்றனர். இதனை கண்டித்து தொழிற்சாலைகளுக்கு பசும் தேயிலை வழங்குவதை நிறுத்தப் போவதாக விவசாயிகள் கூட்டமைப்பு அறிவித்துள்ள நிலையில், இரு தினங்களில் இதற்கான நல்ல முடிவை அறிவிப்பதாக மாவட்ட நிர்வாகம் உறுதியளித்துள்ளது. ஆனால் இரு தினங்களில் நல்ல முடிவு தெரிவிக்க தவறினால் தொழிற்சாலைகளுக்கு பசும் தேயிலை வழங்குவதை நிறுத்தப்படும் என சிறு குறு தேயிலை விவசாயிகள் சங்கம் அறிவித்துள்ளது.
See, the tea board is fixing the average tea price for the procured, procured green tea leaves. Every month it differs, but it is mandatory to all the bought leaf factories as well as industrial tea cooper- cooperative tea factories to abide by the rate fixed by the tea board. But for the past so many years, they are not obeying the tea board rate, and we are insisting for the same for the past several years, right from two thousand fifteen. For the past three months, they are trying to give the price fixed by the tea board. In the month of October, we have supplied more than fifty lakhs kilos of green tea leaf to the tea factories, INCO tea factories, but they have the that uh, fixed rate is rupees twenty-four and fifty-nine paise. But the INCO factories have paid around twenty-one rupees for some growers, twenty-two rupees for growers, and twenty-three rupees for some growers. So we are losing, averagely we are losing more than two crores of rupees. Now we have decided if the price is price fixed by the tea board at least, we are going to, we are going to not, we are not going to supply green leaf to the INCO factories. And the district administration has called for us, and they have told us that uh, you please wait for some time, we will give this information to the state government, chief minister, and we will do the needful. But we have given them the time limit. We will wait for three days until Monday, coming Monday. If Monday, if you don't get any response from the government and if you don't pay the arrear of uh, payment in the month of October, we will definitely not supplying our green tea leaves to the industrial tea factories. This is our stand.
தேயிலை விவசாயிகள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே வரும் நாட்களில் இன்கோ தேயிலை தொழிற்சாலைகளுக்கு நாங்கள் சாகுபடி செய்யும் பச்சை தேயிலையை அவர்களுக்கு வழங்குவதில்லை என்ற ஒரு நிலையிலே நாங்கள் ஒரு முடிவை எடுத்து எடுத்திருந்தோம். இன்று மாவட்ட நிர்வாகம் எங்களை அழைத்து, தயவு செய்து நீங்கள் அந்த முடிவை எடுக்காதீர்கள், நாங்கள் அதனை சரி செய்து விடுவோம் என்ற ஒரு உறுதிமொழியை அளித்தார்கள். இருந்தாலும் கூட சிறு தேயிலை விவசாயிகளின் சார்பாக கடைசியாக ஒன்றை மட்டும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கூறிவிட்டு வந்திருக்கின்றோம். என்னவென்றால், திங்கட்கிழமை வரை உங்களுக்கு நேரம் தருகிறோம். திங்கட்கிழமை சென்ற அக்டோபர் மாத விலையை எங்களுக்கு தேயிலை வாரியம் நிர்ணயித்த விலையை தரவில்லை என்றால் நாங்கள் செவ்வாய்க்கிழமை ஒன்று கூடி நாங்கள் இனிமேல் இண்டஸ்ட்ரியல் கோஆபரேட்டிவ் டீ ஃபேக்டரிக்கு பசும் தேயிலையை வழங்க மாட்டோம் என்ற ஒரு முடிவினை நிச்சயமாக எடுப்போம். மீண்டும் இந்த நிலைக்கு சிறு தேயிலை விவசாயிகளை ஆளாக்காதீர்கள் என்ற வேண்டுகோளுடன் தமிழக அரசில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் குறைகளை அறிந்து உடனடியாக ஒரு நிவாரணம் அளிப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் சென்னை ஹைகோர்ட்டின் ஆணைக்கு இணங்க ஒவ்வொரு மாதமும் ஒரு சராசரி விலையை தேயிலை வாரியம் அறிவிக்கிறது. அந்த விலை நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அத்தனை தனியார் தொழிற்சாலைகளும் பதினாறு இன்கோ தேயிலை தொழிற்சாலைகளும் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அது it's mandatory. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் அந்த விலையை இன்கோ சர்வ் மூலமாக தேயிலை தொழிற்சாலைகள், இன்கோ தேயிலை தொழிற்சாலைகள் விவசாயிகளுக்கு வழங்குவதில்லை. அக்டோபர் மாதத்திலே ஏறக்குறைய ஐம்பது லட்சம் கிலோவுக்கு மேலான விலையை இன்கோ இன்கோவுக்கு கொடுத்துள்ளோம். ஒரு மூன்று ரூபாய் வித்தியாசமானால் கூட ஒன்றரை ரெண்டு கோடி ரூபாய் எங்களுக்கு விவசாயிகளுக்கு இழப்பாகிறது. எனவே அந்த தொகையை கொடுக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் எங்களது முடிவை எடுப்போம் என்ற கோரிக்கை வந்து பச்சை தேயிலைக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதுவும் இன்றைய நிலையிலே நாற்பது ரூபாய் ஒரு கிலோவுக்கு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. அதுவரையில் இன்கோ டீ போர்டு தேயிலை வாரியம் ஒரு ரேட் ஆவரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதையும் கூட கொடுக்காம இன்கோ ஃபேக்டரிகள் எங்களை ஏமாற்றிருக்காங்கன்னா நாங்கள் வந்து அதை ஏற்கவே முடியாது.
மாவட்ட விலை நிர்ணய கமிட்டி அளித்த அந்த ரேட் எங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இண்டுகோவும் காப்பாற்றப்படும், எங்க சிறு விவசாயிகளும் காப்பாற்றப்படும், எங்களுடைய பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும்.